திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் பேருந்தில் ரூபாய் 16 லட்சம் இருந்த பணப்பையை திருடிய பிரபல திருடர்கள் 3 பேர் கைது. திங்கட்கிழமை இரவு 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் திருச்சி செல்லும் பேருந்தில் ஆந்திரா குண்டூரைச் சேர்ந்த வீராஞ்சநேயலு வயது 64 என்பவர் பேருந்தின் உள்ள பேக்குகள் வைக்கும் இடத்தில் ரூபாய் 16 லட்சம் கொண்ட பணப்பையை வைத்திருந்த போது பணப்பையை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தொடர்பாக நகர் வடக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் ASP Sibin மேற்பார்வையில் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் சார்பு ஆய்வாளர் அருண் பிரசாத், நகர் குற்ற தடுப்பு சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் ராதா, முகமது அலி, விசுவாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் CCTV காவலர்கள் ஜான் மற்றும் செல்வி உதவியுடன் CCTV பதிவுகளை ஆய்வு செய்து மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட பிரபல திருடர்கள் திண்டுக்கல் சாணார்பட்டி ஆவிலிப்பட்டியைச் சேர்ந்த ராஜேந்திரன் மகன் பாண்டித்துரை வயது 47, மதுரை அலங்காநல்லூரைச் சேர்ந்த சுப்பையா மகன் செல்வம் வயது 54 மற்றும் அவரது மனைவி பிரியா வயது 39 ஆகிய 3 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து திருடிச் சென்ற பணம் மற்றும் திருட்டுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் செல்வம் மீது தமிழகத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் 50க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.